வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்.
Okay sir, okay.
அது வேண்டாம், அது நீங்க அது நல்லா இருக்காது, அதுக்காக தான் சொல்றோம், வேணாம், தேவைப்படாது.
Okay sir.
Okay, வேற சார், வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். வேற ஏதாவது கேட்கணுமா? ஓகே சார், இந்த வகுப்பு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிறைவு பண்ண போறோம். மேக்சிமம் நம்ம சொன்னதை விட எல்லாமே நம்ம சப்ஜெக்ட் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டோம். நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த வகுப்பு பத்தியான உங்களுடைய கருத்துக்கள் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே 10 வகுப்பு 20 வகுப்பு படிச்சவங்க எல்லாம் கூட இருக்காங்க. அந்த வகுப்புகளை பத்தி பேச வேணாம். இந்த வராகியம்மன் சர்வ வல்லமை தரும் சக்தி வாய்ந்த வராகியம்மன் வழிபாடு அப்படிங்கிற தலைப்புல இருக்கக்கூடிய கருத்துக்களை மட்டும் உங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். இந்த வகுப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எதிர்காலத்துல வரக்கூடிய மாணவர்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா உபயோகமா இருக்கும். நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஓகே நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துச்சுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, அதை பத்தி தப்பு கிடையாது. அல்லது இதெல்லாம் பண்ணா சரியா இருக்கும்னு சொல்லுங்க, அந்த கருத்துக்கள் கூட நாங்க வந்து ஏத்துக்கிறோம், அதை பத்தி பரவாயில்ல. நாங்க சொன்னதை விட எல்லாமே நம்ம அதிகப்படியா தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம சொன்ன டைம் விட எக்ஸ்ட்ரா தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஒரு விஷயம் கூட உங்களுக்கு வந்து யூஸ் ஆகாத மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம், அதையும் நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளை எல்லாத்தையுமே வந்து ஒருங்கிணைச்சது நம்ம ONLINE ASTRO TV அவரும் முத்துப்பாண்டியன் நான் தான். சரிங்களா? அதனால உங்கள் சார்பாக அவருக்கு நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். உங்க சார்பாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா நன்றி சொல்லிடலாம். சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களா சொல்லுங்க. லேடிஸ் ஃபர்ஸ்ட், அவங்களுக்கு வந்து ஒரு முன்னுரிமை வந்து கொடுத்தோம். யாராவது ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ண.
இந்த ஆக்சுவலி எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு சார். நான் என்னதான் தீட்சை வாங்கியிருந்தாலும், நான் என்னென்ன தப்பெல்லாம் பண்றேன், இது எனக்கு ஒரு பெரிய ஐ ஓப்பனர். இன்ஃபேக்ட் நான் கொஞ்சம் அந்த இடத்த விட்டே கொஞ்சம் ஒதுங்கி தள்ளி இருக்கேன். என்ன தப்பு பண்ணேன்னு ஒரு குழப்பத்துல இருந்தேன். அம்மா கிட்டே கேட்டேன், எனக்கு வழிகாட்டு, நான் என்ன தப்பு பண்றேன் அப்படின்ட்டு. So I feel blessed. இது அம்மா தான் என்னை வந்து இது என் கண்ணில் பட வச்சு அட்டன் பண்ண வச்சிருக்காங்க. So really thank you sir.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி மேடம். எல்லாம் இறையருள் குருவருள் மேடம். நம்ம ஒரு கருவி மட்டும்தான், அதையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அது இந்த வகுப்பின் மூலியமா யார் யாரெல்லாம் பயனடையுமோ அவங்களுக்கு தான் அது போய் சேர்ந்துருக்கு. இந்த வகுப்பே உங்களை தேர்ந்தெடுத்திருக்கு அப்படிதான் நான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு கேட்டகரியில இருந்து வந்திருப்பீங்க. பட் எல்லாத்துக்கும் சரிசமமா புரியுற மாதிரி தான் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மாதிரி தான் எல்லா வகுப்புமே இருக்கும். அதையும் நான் சொல்லிடுறேன். நன்றி, மகிழ்ச்சி சார். வேற சார்?
சார் வணக்கம் சார், மோகன் பாபு பெங்களூர்.
வணக்கம், வணக்கம்
சார். கிளாஸ் நல்லா சூப்பராக இருந்தது. இந்த சர்வ வல்லமைங்கிறது எங்களுக்கு இப்போவே வந்த மாதிரி இருக்குது ஒரு ஃபீலிங். இது வரைக்கும் வாராகி பற்றி நான் அவ்வளோக்குன்னு நான் இது நாலேஜ் இல்லை. இப்போது நீங்கள் சொன்னதுக்கு அப்புறமா இதில் இவ்வளோ விஷயம் இருக்குது. எல்லாத்துக்குமே நல்லா யூஸ்ஃபுல் ஆகும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கீங்க. இதை நாங்கள் இன்னும் மற்றவங்களுக்கு சொல்லி உங்களுடைய இந்த அறிவுபூர்வமான இந்த ஹெல்ப்புக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நன்றிங்க சார். மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
ஐயா வணக்கங்க ஐயா. ஈரோட்ல இருந்து நல்ல சிவம்.
வணக்கம்.
வாராகி சர்வ வல்லமை வாராகியை எப்படி எப்படியெல்லாம் தரிசனம் பண்ணணும், எப்படி எப்படியெல்லாம் கும்பிடணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க. இந்த 12 பெயர்களை சொல்லியிருக்கீங்க. அப்புறம் ஓம் வம் வராகி தேவதாய நம அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்கீங்க. அதுக்கு என்னென்ன படையல்கள் போடலான்னு அந்த கிழங்கு வகைகள்லாம் சொன்னீங்க. அப்புறம் மேக்சிமம் இனிப்பு பலகாரங்கள் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி சிலை வைத்து சாமி கும்பிடக்கூடாதுன்னு அதை தத்துவார்த்தமா சொல்லியிருக்கீங்க. அது வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய பலன். அது வந்து ஒரு சில பேர் நிறைய தவறுகளை செய்யறாங்க. அந்த தவறுகளை எங்களுக்கு நீங்க திருத்தி இருக்கீங்க. மேலும் இந்த படத்தை வச்சு இந்தந்த முறையெல்லாம் செய்யுங்க, உங்களுக்கு வராத கடனை இப்படி வர வைக்கிறதுக்கு அவங்க பேரை வச்சு இதை வச்சு நீங்க வேண்டுதல் பண்ணுங்க. அதே மாதிரி குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாட்கள் முதல் நாள், அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் விரதம் இருந்து கும்பிடுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க சாதாரணமா கும்பிடலாம். 6 இல்லைன்னா 12, 24 நாள் இந்த மாதிரி நாட்கள்ல நீங்க இந்த வராகியை கும்பிட்டீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு பலன் கொடுக்கும். எந்த விஷயங்களா இருந்தாலும் இதா இருக்கும்.
அந்த வழிமுறையில நம்ம எந்த வழிமுறை சொன்னோமோ அந்த வழிமுறையில சார், அந்த வழிமுறையில கும்பிட்டா மட்டும்தான் அது பலன் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும்.
அது ஆமா
நம்ம ஜென்ரலா நம்ம சும்மா வழிபாடு பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணக்கூடாது. இந்த வழிமுறை அப்படிங்கிறது நம்ம உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா அப்படிங்கறத மட்டும் சொல்லுங்க சார். ஏன்னா நிறைய பேர் வெயிட் பண்றாங்க.
அதான் அந்த வழிமுறையில கும்பிட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க.
அதுக்காக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சா மட்டும் சொல்லுங்க.
ஏன்னா அம்மான்னு சொன்னாவே முதல் லேயர்ல அந்த அம்மா தான் இருக்காங்க. அது வந்து நம்மளை காக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வாராகியை பற்றி தெரியாதவர்களுக்கு கூட தெரிய வச்சது இந்த சிவகாளீஸ்வரன் ஐயா தாங்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்ததுங்கய்யா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி, நன்றிங்க சார்.
ரொம்ப ரொம்ப.
மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன். வாழ்க. மகிழ்ச்சிங்க சார். மகிழ்ச்சி. வாழ்க. சார் வேற சார்?
வணக்கம் ஐயா.
சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. கிளாஸ்ல ஏற்கனவே நான் வராகி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா செல வச்சு பண்ணக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படி ஏற்கனவே நமக்கு இன்னொருத்தர் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறவரோட கூட கொஞ்ச நாள் வந்து எப்பயாவது கூப்பிடுவாங்க போயிருந்தோம். பட் எப்படி வழிபாடு பண்ணணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றி. அதே மாதிரி வராகி அந்த அந்த மந்திரமும் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா. ரொம்ப நன்றி.
நன்றிங்க சார்.
நன்றி.
மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
சார் வேற யாராவது பேசணும்னா பேசலாம் சார்.
சார் வணக்கம் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
விவேக் சென்னையிலேருந்து பேசுகிறேன் சார். அருமையான வகுப்பு சார். அந்த ஆன்மீக கலையில் இந்த வகுப்பும் அதே மாதிரி நல்லா இருந்தது. செய்யக்கூடிய கூட தவறுகள்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கீங்க. இது மென்மேலும் இன்னும் அடுத்தடுத்த அந்த பூஜை அறை மெத்தடு அதுவும் கொஞ்சம் கிளாஸு கொஞ்சம் கொடுங்க சார்.
பண்ணிடலாம் சார், ஃபியூச்சர்ல வரும் கண்டிப்பா பிளான் பண்ணி வச்சிருக்கேன். அது நிறைய வாஸ்து பார்க்க போகும்போது தான் தெரியுது பூஜையில என்னென்ன மிஸ்டேக் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நன்றி.
அதுல கண்டிப்பா ஒரு கிளாஸா வரும் சார். சும்மா ஒரு ஒன் டே கிளாஸ் இருந்தா போதும். கான்செப்ட் புரிஞ்சுட்டீங்கன்னா அது ஈஸியா வந்துடும். நான் சொல்லித்தரேன், கண்டிப்பா சொல்லித்தரேன், அவசியம் சொல்லி.
நிறைய தவறுகள் அது மூலம் நாங்கள் திருத்திக்குவோம் சார்.
உண்மைதான் உண்மைதான்.
ரொம்ப அருமை சார். நன்றி சார்.
நன்றி சார், நன்றி
ஐயா வணக்கம் ஐயா.
சார். வணக்கம்.
இந்த மஞ்சள் பரத்தி இது பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, இப்போ எனக்கு ஒரு ஃபோன் வந்துடுது, சரியாக கவனிக்க முடியல.
அதான் சார், வீடியோ பார்த்துக்கோங்க சார். மறுபடியும் விளக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும், அதுக்காக தான். நீங்க வீடியோஸ் கண்டிப்பா வந்துடும். மேக்ஸிமம் நாளைக்கு வந்துருவாங்க, நாளைக்கு அனுப்பிச்சிருவாங்க. வீடியோ மட்டும் பார்த்துக்கோங்க. அது அடிஷ்னல் பாயிண்ட் தான். இந்த மஞ்சளை பத்தி சொன்னது வந்து அடிஷ்னல் பாயிண்ட் தான். நீங்க அதை பத்தி யோசிக்கலாம். சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், புரியாத மாதிரி இருக்காது, காம்ப்ளிகேட்டடா இருக்காது.
ஓகே.
சிம்பிளா யூஸ் பண்ணி. ஓகே சார், வேற சார், வேற யாராவது பேசணும்னா பேசலாம் சார். இல்லாட்டி நம்ம கிளாஸ் முடிச்சு.
சார் வணக்கம் சார். சேலத்துலேருந்து திருநாவு சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். கிளாஸ் நிறைய பார்த்துருக்கேன் சார். இன்னும் அதே போல் இந்த கிளாஸும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு சார். ரெண்டாவது வாராகி அம்மனுடைய ஃபோட்டோ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் தஞ்சாவூர் உருவத்தில் இருக்கக்கூடிய ஃபோட்டோ வாங்கி நான் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ம்
வழிபாடு அதாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் சார். இப்படி பண்ணணும், இதுதான் அவங்களுடைய முறை அப்படின்றத வந்து இந்த கிளாஸ்ல தெரிய வந்துருக்கு சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ம்
வாராகி அன்னையின் அருளால எனக்கு கடையை திறந்து கொடுத்துட்டு ஒரு நல்ல பேரை வச்சு கொடுத்துட்டீங்கன்னா போதும் சார். வேற ஒன்றும் தேவையில்லைங்க சார் எனக்கு.
பண்ணிடலாம் சார், சிறப்பாக பண்ணிடலாம், சிறப்பாக பண்ணிடலாம், கவலைப்படாதீங்க.
நன்றிங்க சார்.
ஓகே,
முத்துப்பாண்டியாவுக்கும் உங்களுக்கும் நன்றிங்க சார்.
நன்றிங்க சார், நன்றி, மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன் சார். ஓகே சார், வேற யாராவது பேசணுமா சார்? வேற யாராவது பேசணும்னா பேச, வேற யாராவது பேசணும்னா பேசலாம்.
சார்
இல்லாட்டி நம்ம சார் சொல்லுங்க.
ஊருக்கு நாளைக்கு சார்.
நாளை கிளம்பு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
வந்து என்னோட இது வந்து என்னன்னா, வாராகி மேல ஒரு ஆர்வமா ஒரு எதிர்பார்ப்பும் இருந்து ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். ஆனா எனக்கு வந்து அது அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், எப்பவும் பண்ற மாதிரி பூஜை பண்றது, அதாவது சும்மா வாராகியோட படத்தை வச்சிருப்பேன், பேசுவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனா எனக்கு வந்து நான் ஒரு தேடல் இருந்தது, தடவல் இருந்தது, எனக்கு எப்படி அதை வந்து அவங்கள அப்ரோச் பண்றதுன்னு தெரியல. இப்போ உங்களோட இந்த கிளாஸ்ல எனக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே அது எனக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி அவங்களே நம்மளை கூப்பிட்ட மாதிரி தான் இருந்தது. உங்களோட அந்த வல்லமை பொருந்திய வாராகி வழிபாடுன்னு அதை பார்த்த உடனே எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் மனசுல தோணுது. அதுக்கு ஒர்த்தான ஒரு நல்ல வகுப்பை ஒரு வகுப்பாசிரியர் நீங்க எனக்கு கொடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷம். இதுல நான் இன்னும் ஏதாவது முறையில என்னால மேல போக முடிஞ்சதுன்னா என்னுடைய அனுபவங்களை கண்டிப்பாக இந்த குழுவுல உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
நன்றி.
அதனால உங்களுடைய சேவை சிறக்கணுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
குருதான் இருந்தாலும் வயதால் நான் உங்களுடைய மூத்தவள்ங்கிறதுனால வாழ்த்தி வணங்குகிறேன்.
நன்றி. நன்றி மேடம்.
நன்றி, நன்றி ஐயா.
நன்றி. இறையருள் குருவருள் குருவருள். நன்றி சார். வேற யாராவது பேசணுங்களா
வணக்கம் சார். என் பேரு லோஹித்.
சார்?
நான் பழனியிலேருந்து பேசுகிறேன். இப்போ உங்கள் கிளாஸ் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் அட்டன் பண்ணுறேன். இது ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஒரு ஸ்ட்ரக்சர்டு அப்ரோச், ஒரு எப்படி ப்ரொசீஜரோட பட் சிம்பிளாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிள் மெத்தட் இருந்துச்சு. இது ரொம்பவே சூப்பராக பிடிச்சிருந்தது. ஸோ இனிமேலும் எக்ஸ்ட்ரா உங்கள் கிளாஸஸ் எல்லாமே அட்டன் பண்ணுற சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக பண்ணுவேன். அண்ட் எல்லாருக்கும் நான் அதை சஜஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Thank you, thank you sir.
நன்றிங்க சார். நன்றி. மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வாழ்க. சார் வேற யாராவது பேசணுங்களா?
சார் விரைவில் வாஸ்து கிளாஸ் போடுங்க சார். அது வந்து எங்களுக்கு தேவை.
பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார். நான் கொஞ்சம் எல்லாம் வெளிநாடு போற மாதிரி இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி போயிட்டு எல்லாமே முடிச்சுட்டு அநேகமா மார்ச்ல எடுக்கிற மாதிரி பிளான் வச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்துடும் சார், அவசியம் வந்துடும். பாத்துக்கலாம். சீக்கிரமா அறிவிப்பு வரும் சார். வெயிட் பண்ணுங்க. அது எனக்கு கொஞ்சம் ஷெடியூல் கரெக்டா பண்ண முடியல சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி.
வேலைகள் கரெக்டா இருக்கு. நிறைய வேலைகள் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு உண்டான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு. அது எலெக்ஷன் வேற வந்துருச்சு. அது சில வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அதனால அது கொஞ்சம் பண்ண முடியாம இருக்கு. கண்டிப்பா பண்ணிடலாம், அவசியம் பண்ண.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ஓகே சார். சரிங்க சார். சரி, நன்றி. வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
வேற யாராவது பேசணுங்களா சார்? வணக்கம்.
சார் வணக்கம் சார். ராஜேஷ்குமார் பேசுகிறேன். சார், பொதுவாக நம்ம எந்த பூஜை முறைனாலும் நமக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும். அது ஒரு நல்ல குரு மூலமாக கிடைக்கும் போது தான் அது சித்தி அடையும். அதுக்கு இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிறத பயம் இல்லாமல் நம்ம இப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
நன்றிங்க சார். மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம் குருஜி.
வணக்கம்.
நான் தஞ்சாவூர்லேருந்து பேசுறேன். நான் இதுக்கு முன்னாடி நான் கும்பிட்டுருக்கேன் குருஜி.
வணக்கம்.
கோயிலுக்கும் போய் நான் செஞ்சிருக்கேன். வீட்லயும் கும்பிட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச முறையில நான் கும்பிட்டுருக்கேன். ஒருவேளை எனக்கு எல்லாமே கை மேல பலன் கிடைச்சது. அதனால தான் என்னவோ எனக்கு அதுக்கப்புறம் உங்களோட கான்டாக்ட்லாம் கிடைச்சு, இன்னைக்கு நான் நெறைய விஷயங்கள் நீங்க எனக்கு பண்ணி குடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நான் நல்லாருக்கேன். ரொம்ப நன்றி குருஜி. இந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்ணேன். உங்கள இப்ப கான்டாக்ட்டே பண்ண முடியல குருஜி. எங்களுக்கு ஒரு அவசரம்னா நாங்க உங்கள தான் தேடுவோம். உங்கள வந்து புடிக்கவே முடியல.
கண்டிப்பா மேடம், பண்ணிடலாம் மேடம். கொஞ்சம் எல்லாம் மத்த வேலைகள்ல பிஸியா இருக்கனால போன் கொஞ்சம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன். கண்டிப்பா சரி பண்ணிடுவேன், சீக்கிரமா சரி பண்ணிடுவேன்.
ஆமா.
ஒரு மாசம் எனக்கு வேலை நிறைய இருக்கு.
ஆ.
இந்த அதாவது ஒரு 15-20 நாள்லயே கண்டிப்பா ரெடி ஆயிடுவேன். சரிங்களா? அதனாலதான் எனக்கே சங்கடமா தான் இருக்கு.
ஓகே குருஜி.
பார்த்தா எடுத்து பார்த்தா ஒரு 50 மிஸ்டு கால் அந்த மாதிரி இருக்கு. சங்கடமா தான் இருக்கு. எல்லாத்துக்கிட்டையும் பேச முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. கண்டிப்பா எல்லாமே சரியாகும், கவலைப்படாதீங்க. சீக்கிரமா அது
சில சமயம் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைலாம் நாங்க எனக்கெல்லாம் நீங்க மட்டும் தான் குருஜி. அப்ப ஏதாவது ஒண்ணு கேட்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
கண்டிப்பா நான் பர்சனல் நம்பர் இருக்கு மேடம், பர்சனல் நம்பர் இருக்கு ஒன்று இருக்கு, நான் தர்றேன் கண்டிப்பா. அதுல கான்டாக்ட்.
ஓகே குருஜி. ஏதாவது ரொம்ப அவசரம்னா தான், இல்லாட்டி நாங்களும் உங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ரொம்ப மன கஷ்டமான சூழ்நிலையில இருக்கும்போது.
ஓகே மேடம்,
இன்னொன்னு குருஜி, மருத்துவ ஜோதிடம்னு நீங்க ஒரு கிளாஸ் போடுங்க குருஜி.
பண்ணிடலாம்
ஏன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலயே மிகப்பெரிய வியாதிலாம் வந்துட்டு, நம்ம எங்களுக்கெல்லாம் தெரியாது அத பத்தி. அதனால ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
பண்ணிடலாம்,
இந்த மாரிலாம் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டா நம்ம முன்னாடியே ஏதாவது பண்ணிக்கலாம். அதனால மருத்துவ ஜோதிடம் எனக்கு தெரியல. ஆனா மருத்துவ ஜோதிடம்னு ஒரு கிளாஸ் மாரி நீங்க போட்டீங்கன்னா ரொம்ப நல்லாருக்கும் குருஜி. நீங்க சொல்ற மாரி நாங்க ஃபாலோ பண்ணிக்குவோம்.
கண்டிப்பா
அது என்னோட ரெக்வெஸ்ட் குருஜி.
அவசியம் பண்ணிடலாம். நன்றி மேடம், கண்டிப்பா பண்ணிடலாம், சீக்கிரமா வருங்க மேடம்.
ரொம்ப நன்றி குருஜி.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி மேடம்.
நன்றி குருஜி.
வாழ்க்கை வளமுடன்.
நன்றி.
சார் வணக்கம். வேற யாராவது பேசணுங்களா சார்?
ஒரே ஒரு விஷயம் தான். நானும் I guess ஒரு 2-3 மந்த்ஸா உங்ககிட்ட பேசணும்னு ட்ரை பண்றேன். பேச முடியல. கொஞ்சம் சீக்கிரம் யாராச்சும் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
பண்ணிடலாம், கண்டிப்பா பண்ணிடலாம்.
Thank you sir.
Okay ஓகேங்க சார்.
சார்.
மேக்ஸிமம் எல்லாரும்
அதுல நானும் ஒருத்தன் சார்.
பண்ணிடலாம் சார்.
உங்களை தொடர்பு
இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் நேரடியா வாய்ப்பு கொடுத்துருக்கேன் சார், நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கோம், நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதுக்காக தான் சொல்றேன். ஓகே ஓகே சார், நம்ம பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
சரிங்க சார். இப்போ ஊருக்கு போயிட்டு வந்து சார் பேர் வச்சு கொடுக்குறது.
நான் பாக்குறேன் சார், நாளைக்கு என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன். ஓகே சரிங்க சார், நம்ம இதோட இந்த கிளாஸை முடிச்சிடலாம்.
சரிங்க சார்.
இந்த கலையை பயன்படுத்தி எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வாங்க. வராகியம்மனுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்க நான் எல்லாம் வல்ல வராகியை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வழிமுறை, இந்த பூஜை வழிமுறை, இதுல சொன்ன எந்த வழிமுறையா இருக்கலாம், நீங்க வந்து தயக்கம் இல்லாம அதை வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துற மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். எந்த இடத்துல எல்லாம் மிஸ்டேக் பண்ணுவீங்க எல்லாமே அதை சரி பண்ற மாதிரி தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்க, அதனால எல்லாருமே தயக்கம் இல்லாம ஒரு பயம் இல்லாம நீங்க வந்து பாத்தீங்கன்னா பயன்படுத்துங்க. அதை நான் வந்து சொல்லிட்டு இந்த கிளாஸை வந்து நான் பாத்தீங்கன்னா முடிக்கிறேன். நம்ம இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திக்கலாம். சரி, ஓகே. குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. நன்றிங்க சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, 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 நன்றி,
நன்றி சார்.
நன்றி.
நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.